ஜம்முவில் தாக்குதல்கள், மீண்டும் Surgical Strike தயாராகும் இந்தியா. ஜம்மு காஷ்மீரில் சென்ற 2019ஆம் ஆண்டு சிறப்பு சட்டம் 370 ரத்து செய்யப்பட்ட பிறகு அம்மாநிலத்தின் மீது சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டது. அது சீரான பொருளாதார வளர்ச்சி பெற்று வருவதுடன் அங்கு அமைதியும் படிப்படியாக திரும்ப தொடங்கியது. இந்நிலையில் அங்கு மாநில சட்டசபைக்கான தேர்தல் நடவடிக்கைகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் மத்தியில் மோடி தலைமையில் மீண்டும் அரசு அமைந்த பின் மீண்டும் அங்குள்ள எல்லைப்புற மாவட்டங்களில் தீவிரவாதிகள் தங்கள் கைவரிசையை காட்டத் தொடங்கியுள்ளனர். சென்ற ஜூலை 15ஆம் தேதியன்று இரவு தோடா மாவட்டத்தில் பயங்கரவாதிகளுடன் நடைபெற்ற துப்பாக்கிச் சண்டையில் ஒரு மேஜர் உட்பட 4 இந்திய ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர். இது இந்திய அரசுக்கு கடுமையான அதிர்ச்சி அளித்துள்ளது. சென்ற மாதம் ஜூன் 12ஆம் தேதிக்கு பிறகு தோடாவில் நடந்த 5வது என்கவுண்டர் சம்பவம் இதுவாகும். முன்னதாக ஜூலை 8ஆம் தேதி கதுவாவில் நடந்த என்கவுண்டரில் 5 வீரர்கள் கொல்லப்பட்டனர் மற்றும் 5 வீரர்கள் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். கடந்த ஆண்டு முதல் ஜம்மு பகுதியில் இதுபோன்ற தாக்குதல்கள் அதிகரித்துள்ளன. குறிப்பாக பயங்கரவாதிகள் அடங்கிய சிறிய குழுக்கள் ராணுவ கான்வாய்கள் அல்லது வீரர்களை ஏற்றிச் செல்லும் ட்ரக்குகளை பதுங்கியிருந்து தாக்குகின்றன. கடந்த 32 மாதங்களில் ஜம்மு பகுதியில் மட்டும் 48 ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதல்கள் 2021இல் பூஞ்ச் ரஜௌரியின் மேல் பகுதிகளில் தொடங்கி பின்னர் தெற்கு காஷ்மீரின் சோஃபியான் மற்றும் அனந்த்நாக் ஆகிய இடங்களில் மட்டுமே காணப்பட்டது. இப்போது தோடா, ரியாசி மற்றும் கத்துவா உள்ளிட்ட ஜம்முவின் பிற பகுதிகளுக்கும் பரவியுள்ளது வருத்தமளிக்கும் செய்திகளாகும். Pakistan ஐச் சேர்ந்த இந்த பயங்கரவாதிகள் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டை தாண்டிய பிறகு வழக்கமாக பூஞ்ச், ரஜௌரி, தோடா மற்றும் கத்துவாவின் மேல் பகுதிகளை அடைகிறார்கள். மலைகளில் உள்ள இயற்கையான குகைகளில் ஒளிந்து கொள்ளும் அவர்களுக்கு உள்ளூரை சேர்ந்தவர்கள் உதவுகிறார்கள். அவர்கள் வழிகாட்டுதலின் பேரில் ராணுவத்தின் பதிலடி குறைவாக இருக்கும் இடங்களை அவர்கள் தேர்வு செய்கிறார்கள். அந்த இடங்களில் அவர்கள் பதுங்கியிருந்து ராணுவத்திற்கு பெரும் இழப்புகளை ஏற்படுத்துகின்றனர். அது மட்டுமின்றி சமீபத்தில் ரியாசியில் இந்து யாத்ரீகர்களை ஏற்றி சென்ற பேருந்து மீது நடத்தப்பட்ட தாக்குதல் நடத்தியுள்ளனர். சென்ற மே மாதம் பூஞ்ச் நகரில் இந்திய விமானப்படை தொடரணி மீது நடத்தப்பட்ட தாக்குதலும் இதற்கு உதாரணங்களாகும். இப்போது காஷ்மீருக்குள் இந்திய அரசை பற்றிய தவறான எண்ணங்கள் கொண்ட இளைஞர்கள் மிகவும் குறைந்துவிட்டனர். அவர்களின் ஆயுத தாக்குதல்கள் மற்றும் கல்லெறி சம்பவங்கள் இப்போது இல்லை. இந்நிலையில் சிலர் உதவியுடன் காஷ்மீருக்குள் ஊடுருவும் இந்த பயங்கரவாதிகள் Pakistan ராணுவத்தின் சிறப்பு சேவை குழுவின் முன்னாள் கமாண்டோக்களிடம் பயிற்சி பெற்றவர்கள் என்று கூறப்படுகிறது. உள்ளூர் ஆதரவாளர்கள் மற்றும் நிலத்தடி நெட்வொர்க்குகளை பயன்படுத்தி திட்டமிட்ட வெளிப்புறவு ஆதரவுடன் அவர்கள் தங்களை தக்க வைத்துக் கொள்கிறார்கள் என்றும் தெரியவந்துள்ளது. உண்மையில் இது Pakistan ராணுவத்தின் உயர்மட்ட யுக்தி என்றும் இதன் மூலம் Pakistan மீண்டும் இந்தியாவை பெரிய அளவில் தூண்டுகிறதோ என்ற ஐயப்பாடும் எழுந்துள்ளது. ஏனெனில் முன்பு உரி மற்றும் பாலக்கோட்டில் Pakistan எல்லைக்குள் புகுந்து கனமான பதிலடிகளை இந்தியா தந்துள்ளது. இதை மனதில் கொண்ட Pakistan இப்போது சிறிய குழுக்களாக பயங்கரவாதிகளை அனுப்பி இந்திய ராணுவ படைகளின் வலிமையை குறைத்துவிடலாம் என்ற திட்டத்தில் உள்ளது.
குறிப்பாக இப்போது மோடி மீண்டும் பிரதமரானதை அடுத்து ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் ஜனநாயக நடவடிக்கைகள் மும்முரமாக எடுக்கப்பட்டு வருகின்றன. இதில் கணிசமான அளவில் பாஜக கூட்டணியும் வெல்வதற்கான அறிகுறிகள் தெரிகின்றன. இது சில உள்ளூர் சக்திகளுக்கும் பிடிக்கவில்லை. அதே சமயம் இந்திய அரசின் தேர்தல் முயற்சிகள் முழு அளவில் வெற்றி பெற்றுவிட்டால் காஷ்மீர் மக்கள் முழு அளவில் இந்தியா பக்கம் சாய்ந்து விடுவார்களோ என்ற கவலையும் Pakistan உக்கு உள்ளது. எனவே பயங்கரவாதத்தை மீண்டும் ஏவி வருகின்றனர். பாகிஸ்தானிய ராணுவ கட்டளையின் இந்த மூலோபாயம் இந்தியாவின் கவனத்தையும் வளங்களையும் ஜம்மு பகுதியில் திசை திருப்புவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இது ஏற்கனவே சேதமடைந்த பயங்கரவாத நெட்வொர்க்கை சரி செய்து வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கையாகவும் பார்க்கப்படுகிறது. அவ்வாறு செய்வதன் மூலம் காஷ்மீரில் 370வது பிரிவு ரத்து செய்யப்பட்டதிலிருந்து வலுவிழந்துள்ள கிளர்ச்சிக்கு மீண்டும் புத்துயிர் அளிக்க முடியும் என அவர்கள் நம்புகின்றனர். Pakistan உயர்கட்டளையின் இந்த தந்திரம் பயங்கரவாதிகளை மீண்டும் ஒருங்கிணைப்பதுடன் முக்கிய பகுதிகளிலிருந்து இந்திய படைகளை திசை திருப்புவதுதான் என கூறுகின்றனர். இதன் மூலம் புதிய பயங்கரவாத தாக்குதல்களை மேற்கொள்வதும் அவர்களின் திட்டங்களாகும். 5000 சதுர கிலோமீட்டருக்கும் அதிகமான மலைப்பாங்கான பகுதிகள் மற்றும் அடர்ந்த காடுகள் இருப்பதால் பயங்கரவாதிகளுக்கு இயற்கையான பாதுகாப்பை இப்பகுதிகள் வழங்குகின்றன. இந்த பகுதியில் அதிக எண்ணிக்கையிலான வீரர்களை நிலைநிறுத்துவது மிகவும் கடினமாக உள்ளது. அதே சமயம் பயங்கரவாதிகளின் நடமாட்டங்களை துல்லியமாக கண்டறிவதும் கடினமாக உள்ளது. அடர்ந்து பரந்த இந்த பகுதியில் சிறிய குழுக்களாக தங்கியிருக்கும் பயங்கரவாதிகளை கண்டுபிடிப்பது வைக்கோல் அடுக்கில் ஊசியை தேடுவது போன்று என்று தெரிவிக்கிறார்கள். இந்நிலையில் அதிக எண்ணிக்கையில் அங்கு வீரர்களை நிலைநிறுத்துவதற்கு பதிலாக பயங்கரவாதிகளுக்கு எதிராக பதுங்கியிருந்து தாக்குதல் நடத்தும் வேறுபட்ட மற்றும் சிக்கலான உக்திகளை இந்திய ராணுவம் மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக கிராம பாதுகாப்பு காவலர்களை வலுப்படுத்துதல், அவர்களுக்கு சிறந்த ஆயுதங்கள் மற்றும் பயிற்சிகளை வழங்குதல் மற்றும் உள்ளூர் ஆதரவாளர்கள் மற்றும் பயங்கரவாதிகளின் ரகசிய ஆதரவாளர்களை அடையாளம் கண்டு அவற்றை அகற்றுவது போன்றவற்றை அதிகப்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. அதே சமயம் பயங்கரவாதிகளை நேரடியாக குறிவைத்து ஒழித்து கட்டுவதிலும் உரி ஆபரேஷன் போன்ற ஆழமான சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குகள் குறித்தும் சிந்தித்து வருவதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் Pakistan உக்கு கனமான எச்சரிக்கைகளை தரவுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. எனவே விரைவில் இந்தியா விரைவில் ரகசியமாக பாய உள்ளது என்றும் உளவு தகவல்கள் தற்போது சேகரிக்கப்பட்டு வருவதாகவும் இது அநேகமாக எல்லை தாண்டிய இரத்த களரியாகவும் இருக்கும் என்றும் செய்திகள் கூறுகின்றன.